அனைத்தின் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கலை கட்சியை எவராலும் ஒன்றும் பண்ண முடியாது சொல்றேன் எழுதிங்க எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம் அது ஒரு முழு இம்மையளவுகம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் சில பேரை கைக்கூலியாக வைத்துக்கொண்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்க அந்த கைக்குலிகள் யார் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டோம் அதுக்கு விரைவில் முடிவு கட்டப்படும் சில பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆர்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க மன்னிச்சு அவருடைய அரவணைத்தை துணை முதலமைச்சர் கொடுத்தோம் உயர்ந்த பதவி கொடுத்தோம் மீண்டும் அவர் திருந்த பாடு இல்லை புனிதமாக அண்ணா திமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுறக்கி மற்றவர்களை கட்சியில சேர்த்த வேணுமா அது தொண்டனுடைய சொத்து தலைமை கழகம் தொண்டனுடைய சொத்து நீங்க போய் அடிச்சு நறுக்கணும் அவர்லாம் கட்சியில சேர்த்துக்கணும் இன்னொருவர் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு பேரை கடத்திட்டு போனீங்க எம்எல்ஏ அவர்கள் கட்சியில சேர்க்கிறது எல்லாம் யார் ஏற்றுக்கொள்வது நான் தொண்டனாக இருந்து உயர்ந்திருக்கிறேன் எனக்கு உறுதியான எண்ணம் உண்டு உறுதியான மனநிலை உண்டு எதற்கும் அஞ்சாத யாரை மிரட்டியும் பார்க்க முடியாது பண்ண எப்பொழுது சொல்லுகின்றேன் இதுவரை கடந்த காலத்திலும் சரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி இப்பொழுதும் சரி மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுதலையும் கொடுக்கலை நமக்கு நன்மைதான் செய்தார்கள் புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கவலைகிறம் மண்ட பார்த்தார்கள் ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள் அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று குளுக்கு தெரியும் மத்தியில் இருக்கின்றவர் நமக்கு காப்பாற்றி கொடுத்த நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது நன்றே மறப்பது நன்று பல ஆண்டுக்கு முன்னாவே இரு ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவன் ஐயன் வள்ளுவன் சொல்லிவிட்டு போயிருக்கேன் அப்படி நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம் இன்றைக்கு கூட்டணி சேருவது அவ்வப்போது நெருக்கடி நிகழ்வு தேர்தல் நேரத்தில் கட்சிகள் வெற்றி பெற வேண்டும் எதிரிகளை வீழ்த்த வேண்டும் அதுக்கு தகுந்த அரசியல் வியூகம் ஏற்படும் அந்த அடிப்படையில் நம்ம கூட்டணி அமைக்கிறோம் இதே திமுக கூட்டணி வச்சதில்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாங்கல்ல ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சாங்க அப்பெல்லாம் அவர்கள் பேசல இப்பொழுது அனைத்து அண்ணா திரும்ப முன்னேற்றங்கள் கூட்டணி பயம் வந்துவிட்டது நடைபெற்ற தேர்தலில் தோல்வியிட்டுவோம் என்று பயம் வந்துவிட்ட காரணத்தினாலே ஏதோதோ பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் எதற்கும் கவலைப்படுவதில்லை இன்று வரை மத்தியில் ஆளுகின்றவர் நமக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கவில்லை நாம் கேட்பதை கொடுத்தார் இல்லை என்றால் அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு இன்றைக்கு மெட்ரோ ரயில் கட்டம் வருமா எவ்வளவு திட்டம் கொஞ்சம் நஞ்சம் திட்டம் அல்ல